சினிமா படங்களில் வரும் ஒரே பாட்டிலே பணக்காரனாகிவிடலாம் என்பது போல் எல்லாம் வாழ்க்கை கிடையாது. அனைத்திற்கும் நாம் கஷ்டப்பட வேண்டும், கடினமாக உழைக்க வேண்டும், சாமர்த்தியமாக வேலை செய்ய வேண்டும். உயர்கல்வியை நாம் படித்தால் மட்டுமே உலக அறிவை பெற முடியும். நமது மொபைல் போனிலோ சமூக வலைத்தளங்களிலோ இந்த உலக அறிவு கிடைத்துவிடாது. உங்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளுக்கும் எனது செல்போனில் நீங்கள் எந்த நேரத்திலும் தொடர்பு கொள்ளலாம் என நான் முதல்வன் உயர்வுக்கு வடி நிகழ்ச்சியில் தனது செல்போன் எண்ணை வழங்கி மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் பள்ளி மாணவர்களுக்கு அறிவுரை.
இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியோட முக்கியத்துவம் இங்க வந்திருக்க எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு தான் நான் நம்புறேன். இத
எப்போதும் எங்களுக்கு துணையாக நிற்கக்கூடிய.
வந்து எஜுகேஷன் லோன் எலிஜிபிள் இருக்கு. இப்போ இது நர்சிங், பிஎஸ்சி நர்சிங்.
சரி, எந்த காலேஜ் முடிவு? ஸ்டூடெண்ட்ஸ் இப்படி வாங்க, இப்படி வாங்க, ஃப்ரண்ட்ல வாங்கல. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஃப்ரண்ட்ல வாங்க, ஃப்ரண்ட்ல வாங்க. ஜான்சன் எலக்ட்ரானிக் இருக்காங்க. இவங்க லொகேஷன் வந்து நம்ம காஞ்சிபுரம் பக்கத்துல தான், ஓகேவா? திருமழிசை தெரியுமா? பூந்தமல்லி நியரஸ்ட் அந்த ஏரியாவில் இந்த கம்பெனி அவங்க ஏற்கனவே இன்ஸ்டிடியூட் வச்சிருக்காங்க. திறன் பயிற்சி கொடுத்து வேலை வாய்ப்பு கொடுத்து உங்களுக்கு தயாராக இருக்காங்க. அப்போ training period two year three year, அந்த ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு தங்குற இடம் கொடுத்து ஸ்டைஃபன் கொடுத்து யூனிஃபார்ம்ஸு புக்ஸு பேக் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. கவர்மெண்ட் வந்து அந்தந்த நிறுவனங்களுக்கு ஃபண்டு.
பெரிய ஆள் ஆயிடலாம், சினிமால வர்ற மாதிரி ஒரே பாட்டுல பணக்காரன் ஆயிடலாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. எதுக்குனாலும் கஷ்டப்படணும், ஹார்ட் ஒர்க் பண்ணணும், ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும். அடுத்தவங்களை ஏமாத்தி பண்ணலாம் அப்படின்னா அது வந்து ஷார்ட் டேர்ம் தான் நிற்கும், ரொம்ப நாளைக்கு அதில் சர்வே பண்ண முடியாது. ஸோ ஹார்ட் ஒர்க் பண்ணியே ஆகணும், ஸ்மார்ட் ஒர்க் பண்ணியே ஆகணும், சரியான ஒர்க்கும் பண்ணணும், கரெக்டான ஒர்க்கும் பண்ணணும். இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து உலக அறிவு வேணும். அந்த உலக அறிவுங்கிறது கண்டிப்பாக நம்ம மொபைல் ஃபோனில் நம்ம சோஷியல் மீடியாவில் ப்ரௌஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்துடாது. அந்த உலக அறிவு நமக்கு கிடைக்கணும்னா அதில் முக்கியமான ஒரு பங்கு வந்து நீங்கள் ஹையர் எஜுகேஷன் படிக்கிறது. என்ன படிக்கிறீங்கங்கிறது ரெண்டாவது. பட் என்ன சப்போர்ட் வேணாலும் கேளுங்க, டீச்சர்ஸ்கிட்ட கேளுங்க, ஹெச்எம்ஸ் கிட்ட கேளுங்க. அது எதுவுமே இல்லை, இங்கே நிறைய கெரியர் கைடன்ஸ் கொடுக்க நிறைய பேர் வந்திருக்காங்க. அதையும் தாண்டி வேணும்னா you can reach out to me also. Nine triple four one three four triple zero is my number. இங்கேருந்து போகும்போது யாருமே வந்து ஹையர் எஜுகேஷன் இல்லாமல் போயிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வரவே வரக்கூடாது. கண்டிப்பாக ஏதோ ஒரு காலேஜில் சேர்றீங்க, படிக்கிறீங்க.